ஹலோ வீவர்ஸ், வணக்கம். டிஎன்பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸில் ஃபஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது விகிதம் மற்றும் விகித சமம் அப்படின்ற டாபிக் பார்க்க போகிறோம். ஸோ விகிதம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு அளவுகள், இப்போ ஏன்னு ஒரு நம்பர் இருக்குது, ஸோ பின்னு ஒரு நம்பர் இருக்குது. ஸோ ரெண்டுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இடையில வந்து இந்த சிம்பிள் போட்டு ஏ is to be அப்படின்னு நம்ம ரீட் பண்ணது. ஸோ இப்போ இதில் ஏவும் பி வந்து ஒரே அளவுகளாக இருக்கும். இது மீட்டரில் இருந்தால் இதுவும் மீட்டரில் இருக்கும், இது லிட்டரில் இருந்தால் இதுவும் லிட்டரில் இருக்கும், இது வந்து சென்டிமீட்டர் இருந்தால் இது சென்டிமீட்டரில் இருக்கும். அதாவது ஏ எத்தனை பங்கு, இப்போ இது ஏ வந்து ஐந்து பங்குனா இது வந்து ஆறு பங்கு அப்படின்னு எடுத்தோன்னா ஃபைவ் is to six. ஒரு ஒரு பொருளில் ஏதோ ஒரு பால் இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன், அஞ்சு பங்கு அதில் பால் இருக்குன்னா இன்னொரு பாத்திரத்தில் ஆறு பங்கு பால் இருக்குது. ஸோ அப்போ அதுதான் நம்ம விகிதம்னு சொல்லுவோம். So A is to B equal to B is to C is to D அப்படின்னு சொல்கிறோம்னு வச்சுங்களேன். இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விகிதங்கள் வந்து பார்த்திங்கன்னா சமமாக இருந்தாலும் இது வந்து விகித சமம் அப்படின்னு சொல்லுவோம். So five is to three equal to four is to seven. So அப்போது ஃபைவ் is to த்ரீன்றது ஒரு விகிதம், ஃபோர் is to செவன்ன்றது இன்னொரு விகிதம். ஸோ ரெண்டும் எப்படி இருக்குன்னா ரெண்டுத்துக்கு இடையில ஈக்குவல் இருக்குது. ஸோ இது ரெண்டும் விகித சமம் அப்படின்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் வந்து ப்ரொபோர்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த part ஒன்னில் பார்க்க போகிறோம், விகிதம் மற்றும் விகித சமம். ஃபஸ்ட்டு விகிதம் மற்றும் விகித சமம்ல ஃபஸ்ட்டு part one, ஒன்பது மாதத்திற்கும் ஓராண்டுக்கும் உள்ள விகிதம் காண்க. இதனுடைய ரேஷியோ கேட்குறாங்க. ஸோ அதாவது விகிதமாக நம்ம மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும், எல்லாத்தையுமே ஒரே அளவாக மாற்றணும். இப்போ ஒன்பது மாதம் ஓராண்டு, ஒன்று மாதமாக எல்லாத்தையுமே மாற்றணும், இல்லை ஆண்டாக மாற்றணும். ஸோ ஒன்பது மாதம் அதே மாதிரி ஒரு ஆண்டு. ஸோ நம்ம ஆண்டை மாதமாக மாற்றுறது ஈஸி. ஸோ ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே மாதமாக மாற்றிக்கலாம். ஒன்பது மாதம் is to ஓராண்டு. ஸோ ஒன்பது மாதம் ஓராண்டுன்றது பன்னிரெண்டு மாதம். ஸோ அப்போ வந்து வந்து விகிதம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது is to பன்னெண்டு விகிதம். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே காமனாக நம்மளால் வந்து வகுக்க முடியும் அப்படின்னா வகுத்துடலாம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா மூணாவது வாய்ப்பாடில் அடிச்சிடலாம். மூணு ஒம்பது, இது வந்து நாலு மூணு பன்னெண்டு. ஸோ அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மூணு ஒம்பது நாலு மூணு பன்னெண்டு. ஸோ அப்போ ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா த்ரீ is to four தான் ரேஷியோ விகிதம். அடுத்து அறுபது மாணவர்கள் உள்ள வகுப்பில் மாணவ மாணவிகளின் டூ is to one எனில் மாணவர்களின் எண்ணிக்கை யாது? அதாவது அறுபது மாணவர்கள் ஒரு வகுப்பில் இருக்காங்க. அதில் மாணவ மாணவிகள், அதாவது மாணவர்கள் வந்து ரெண்டு ச அதாவது ரெண்டு பங்கும் மாணவிகள் ஒரு பங்கும் இருக்காங்க. ஸோ அப்போ அதில் மாணவர்கள் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்குறாங்க. முதல்ல நம்ம என்ன பண்ணோம், மொத்த பங்கு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். மொத்த பங்கு எவ்வளோ? இது ரெண்டு பங்கு, இது ஒரு பங்கு. மொத்த பங்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு பங்கு. ஸோ அப்போது மூணு டூ ப்ளஸ் ஒன், ஸோ மூணு பங்கு. அந்த மூணு பங்கு வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள், இது மாணவிகள், ரெண்டு பேரும் சேர்த்தா மூணு பங்கு. ஸோ அந்த மூணு பங்குன்றது மொத்த மாணவர்கள் வந்து அறுபதுக்கு சமம். இப்போ நம்ம என்ன கொஸ்டின் கேட்குறாங்கன்னா மாணவர்களின் எண்ணிக்கை கேட்குறோம். ஸோ மாணவர்கள் எத்தனை பங்கு இருக்காங்க? ரெண்டு பங்கு. ஸோ அப்போ இங்கே ரெண்டு போட்டு, ஸோ இது தெரியல, இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ இதை வந்து என்ன பண்ணோம், குறுக்கு பெருக்கு பண்ணோம். ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சதவீதத்தில் பார்த்துருக்கோம். ஸோ இந்த மூணு இன்ட்டு எக்ஸ் குறுக்கு பெருக்கு பண்ணிங்கன்னா மூணு எக்ஸ் ஈக்குவல் டு அறுபது இன்ட்டு ரெண்டு. நமக்கு எக்ஸ் தான் வேணும். ஸோ அறுபது இன்ட்டு ரெண்டு பை மூணு, மூணுக்கு அறுபது அடிச்சிங்கன்னா இருபது. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு நாற்பது. அப்போது நாற்பது மாணவர்கள். சப்போஸ் இதே கொஸ்டினில் வந்து மாணவிகள் கேட்டிருந்தாங்கன்னா அப்போ இங்கே ரெண்டு பங்கு போகிறதுக்குள்ள ஒரு பங்கு போட்டிருக்கலாம். ஸோ இப்போது நம்ம மொத்தமாக கண்டுபிடிச்சாச்சு, மாணவர்கள் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சி. இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், மொத்தத்துலேருந்து நாற்பது கழிச்சோம்னா மாணவிகள் கிடச்சிடும். பட் இருந்தாலும் மாணவிகள் டேரெக்டாக கண்டுபிடிக்கணும், இங்கே ஒரு பங்கு போட்டு அதுக்கு நிறைய எவ்வளோன்றதை கண்டுபிடிக்கணும். அடுத்தது ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டை டூ is seven என்ற விகிதத்தில் பிரித்தால் கிடைக்கும் பெரிய எண் யாது அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது மொத்த விகிதம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டிங்க டூ ப்ளஸ் செவன், அதாவது ஒன்பது பங்கு. ஒன்பது பங்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு. ஒன்பது பங்கு வந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு. அதில் அவங்க கேட்குறது வந்து பெரிய எண் கேட்குறாங்க. பெரிய எண்ன்றது என்னது? எது விகிதம் அதிகமாக இருக்கோ அதான் பெரிய எண். ஸோ ரெண்டு ஏழு, இதில் எது பெருசுன்னு ஏழு. அப்போ ஏழு பெரிய எண்ணா ஏழு பங்கு. அப்போ அந்த ஏழு பங்கு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இதை குறுக்கு பெருக்கு பண்ணிங்கன்னா ஒன்பது எக்ஸ் ஈக்குவல் டு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு இன்ட்டு ஏழு. நமக்கு எக்ஸ் தான் வேணும். ஸோ ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு இன்ட்டு ஏழு பை ஒன்பது. ஸோ அந்த ஒன்பதுக்கும் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டுக்கும் அடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பத்து பத்து மூணாவது வாய்ப்பில் அடிக்கலாம். மூணு மூணு ஒம்பது. ஸோ இது மூணால் அடிச்சிங்கன்னா நாலு மூணு பன்னெண்டு, மீதி ரெண்டா இருபத்தஞ்சி. ஸோ இருபத்தஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மூணு இருபத்தி நாலு, மீதி ஒன்று பதினெட்டு, ஆறு மூணு பதினெட்டு. ஸோ நானூற்றி எண்பத்தாறு வருது. ஸோ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து மறுபடியும் மூணாவது வாய்ப்பில் அடிக்கலாம். ஸோ அடிச்சிங்கன்னா ஸோ இந்த மூணுக்கு இது அடிச்சோன்னா நாலு ஒரு முறை வரும், மீதி ஒன்று இருக்கும், பதினெட்டு, ஆறு மூணு பதினெட்டு, ரெண்டு மூணு ஆறு, நூற்றி அறுபத்தி ரெண்டு வருது. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு இன்ட்டு ஏழு. ஸோ நூற்றி அறுபத்தி ரெண்டு இன்ட்டு ஏழு, ஏழு ரெண்டு பதினாலு, மீதி ஒன்று, ஏழு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணுக்கு மூணு, மீதி நாலு, ஏழு ஒன்று ஏழு. ஸோ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு. அதாவது ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டில் அந்த ஏழு பங்குன்றது பெரிய எண்ன்றது வந்து ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு. அப்போ சிறிய எண் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டுலேருந்து இந்த ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு கழிச்சிட்டோம்னா நமக்கு சிறிய எண் கிடச்சிரும். அடுத்தது பாருங்கள், ஒரு வகுப்பில் உள்ள மாணவ மாணவிகளின் விகிதம் நாலு இஸ்ட் ஐந்து. அவ்வகுப்பின் மாணவர்களின் எண்ணிக்கை இருபது எனில் மாணவர்களின் எண்ணிக்கை யாது? இப்போ பாருங்கள், போன இதே மாடலில் நம்ம என்ன பார்த்தோம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் கொடுத்துருந்தாங்க, மொத்த மாணவர்கள் எவ்வளோ கொடுத்துட்டு அதில் மாணவர்கள் அதில் வந்து மாணவர்கள் மட்டும் கேட்டிருந்தாங்க. இப்போ இங்கே எப்படி கொடுத்துருக்காங்கன்னா விகிதத்தை கொடுத்துட்டாங்க நாலு இஸ்ட்டு ஐந்து. அப்போ மொத்த விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது. ஆனால் இப்போ இங்கே என்ன பண்ணணும்னா, இப்போ இங்கே மாணவர்களின் எண்ணிக்கை வந்து இருபதுன்னு கொடுத்துட்டாங்க. மாணவர்கள் ஆக்சுவலாக எதை குறிக்குதுங்க? நாலு பங்கு. ஏன்னா மாணவ மாணவிகள் அப்படின்னா மொதல் மொதல் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா விகிதம் வந்து நாலு குறிக்குது. ஸோ அப்போது நாலு பங்கு வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணவர்கள். எவ்வளோன்னா இருபது. நம்ம என்ன கேட்குறோன்னா மாணவிகள் கேட்குறாங்க. ஸோ மாணவிகள் வந்து எத்தனை பங்கு? அஞ்சு, ஐந்து பங்கு. ஸோ அப்போ ஐந்து பங்கு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். ஸோ அப்போ இதை குறுக்கு பெரு பண்ணிங்கன்னா நாலு எக்ஸ் ஈக்குவல் டு, குறுக்கு பெரு பண்ணுங்கள், நாலு எக்ஸ் ஈக்குவல் டு இருபது இன்ட்டு ஐந்து. ஸோ இந்த நாலுக்கும் இருபதுக்கும் அடிச்சிடலாம் ஐந்து. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி ஐந்து. Okay, thank you. Hello viewers, வணக்கம். TNPSC மேக்ஸில் விகிதம் மற்றும் விகித சமம் ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷனில் part two பார்க்க போகிறோம். ஒரு வகுப்பில் உள்ள மாணவ மாணவிகளின் விகிதம் மூணு இஸ்ட் ஐந்து. இருவருக்கும் இடையே உள்ள வித்தியாசம் பத்து பேர் எனில் அவ்வகுப்பின் மொத்த எண்ணிக்கை எவ்வளோ? ஒரு வகுப்பில் மொத்தம் அதாவது மாணவ மாணவிகள் வந்து பார்த்தீங்கன்னா விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு இஸ்ட்டு ஐந்துன்னு கொடுத்துருக்காங்க. அதில் வித்தியாசம், அதாவது மாணவர்களின் எண்ணிக்கைக்கும் மாணவிகளின் எண்ணிக்கைக்கும் உள்ள வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பேர். அதாவது ஸோ இது எப்படி கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த எண்ணிக்கை கேட்குறாங்க. ஸோ மொத்த எண்ணிக்கை வித்தியாசம் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ரெண்டு விகிதத்துக்குள்ள வித்தியாசம் எவ்வளோன்னு கண்டுபிடிங்க. வித்தியாசம் வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து மைனஸ் மூணு ஈக்குவல் டு வித்தியாசம் வந்து ரெண்டு. அப்படின்னா ரெண்டு பங்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து அப்படின்னு அர்த்தம். அதாவது வித்தியாசம் வந்து பத்து பேர்னு கொடுத்துறாங்க இல்லையா? அப்போ ரெண்டு பங்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து. அப்போ அடுத்து என்ன கேட்குறேன்னா மொத்த எண்ணிக்கை கேட்குறேன். மொத்தம்னா மொத்த பங்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு. அப்போ மொத்த பங்கு வந்து எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ நமக்கு குறுக்கு பெருக்கல் பண்ணிங்கன்னா ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு எட்டு இன்ட்டு பத்து. ஸோ இந்த ரெண்டுக்கும் எட்டு கிடச்சுன்னா நாலு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு நாற்பது. அப்போ மொத்த பங்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது. மொத்த எண்ணிக்கை சப்போஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவிகளோ மாணவர்களோ கேட்டாங்கன்னா வித்தியாசம் வந்து பத்து, ரெண்டு பங்கு வந்து பத்து அப்படின்னா உதாரணத்துக்கு மாணவர்கள் கேட்குறாங்கன்னா அப்போ மூணு பங்கு எவ்வளோ எக்ஸ்ன்னு வச்சுக்கணும். இல்லை மாணவிகள் கேட்டாங்கன்னா ஐந்து பங்கு வந்து எக்ஸ்ன்னு வச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். அடுத்தது இப்போ இதுவரையிலும் பார்த்தது வந்து விகிதத்தை பற்றி பார்த்தோம். அடுத்தது இப்போ நம்ம விகித சமம் பார்க்க போகிறோம். அதாவது இரண்டு விகிதங்கள் வந்து சமம்னு கொடுத்துருக்காங்க. Three is to four equal to x is to twelve அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை எக்ஸோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. ஸோ இரண்டு விகிதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக A is to B equal to C is to D, ரெண்டு விகிதங்கள் சமம் அப்படின்னா இது எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா A by B equal to C by D. விகிதத்தை வந்து நம்ம பின்னமாக எழுதலாம். ஸோ இதை குறுக்கு பெருக்கு பண்ணிங்கன்னா இந்த டி வந்து இந்த பக்கம் குறுக்கு பெருக்கு பண்ணால் ஏடி ஈக்குவல் டு பிசி அப்படின்னு ஆகிடும். அது ரெண்டுத்தையும் குறுக்கு பெருக்கு பண்ணியாச்சு. ஸோ இந்த கான்செப்ட் வச்சு தான் நம்ம இங்கே போட போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏடின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் நம்பரும் லாஸ்ட் நம்பரும் ஏடின்றது, பிசின்றது வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்கிற நம்பர்ஸ். ஸோ அப்போ நம்ம இங்கே இந்த எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சென்டரில் இருக்கிற நம்பரை மல்டிப்ளை பண்ணி போகிறோம். Four into x equal to லாஸ்ட்டில் இருக்கிற டூ நம்பர்ஸையும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். Three into twelve. நமக்கு எக்ஸ் தானே வேணும். அப்போ three into twelve by four. So இந்த ஃபோருக்கும் டுவெல்லுக்கு அடிச்சிங்கன்னா த்ரீ டைம்ஸ் வரும். ஸோ அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு நைன். அடுத்து பாருங்கள், three is to twenty seven equal to x is to forty five எனில் எக்ஸின் மதிப்பு. அதே தான் போன சம்மில் பண்ணாமல் தான். ஸோ சென்டரில் டூ நம்பர்ஸை பெருக்கிங்க. ஸோ ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் வந்து பெருக்கிங்க. மூணு இன்ட்டு நாற்பத்தி அஞ்சு. நமக்கு எக்ஸ் தான் வேணும். ஸோ அப்போ மூணு இன்ட்டு நாற்பத்தி ஐந்து பை இருபத்தி ஏழு. ஸோ இது மூணாவது பிளாட்ஸ் ஒம்பது மூணு இருபத்தி ஏழு. ஸோ ஒம்போதுக்கு நாற்பத்தஞ்சு ஆயிடுச்சா, ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஐந்து. அடுத்தது எழுபத்தஞ்சு is to மூணு equal to x is to ஒன்பது. ஸோ சென்டரில் இருக்கிற மொதல் ரெண்டு நம்பரையும் வந்து பெருக்கிக்கலாம். மூணு இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு எழுபத்தி அஞ்சு இன்ட்டு ஒன்பது. நமக்கு எக்ஸ் தான் வேணும். ஸோ இப்போ எழுபத்தி அஞ்சு இன்ட்டு ஒன்பது பை மூணு. ஸோ மூணுக்கும் வச்சோம் மூணு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு எழுபத்தி அஞ்சு இன்ட்டு மூணு இரநூத்தி இருபத்தி ஐந்து. Okay, thank you. Hello viewers, வணக்கம். TNPSC maths விகிதம் மற்றும் விகித சமம் பார்க்க போகிறோம். ரேஷியோ அண்டு ப்ரொபோர்ஷன், அதில் part three. முதல் சம், இரண்டு எண்களின் விகிதம் எட்டு is to ஒன்பது.
முதல் எண்ணின் மதிப்பு இருபது எண்ணில் இரண்டாவது எண் என்ன? ஏற்கனவே இதே மாடலில் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இதில் முதல் எண் வந்து எட்டு பங்கு, இரண்டாவது எண் வந்து ஒன்பது பங்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ எட்டு பங்கு முதல் எண்ணுடைய பங்கு கொடுத்துட்டாங்க எவ்வளோன்னு. முதல் எண்ணின் மதிப்பு வந்து இருபது. அப்போ எட்டு பங்கு வந்து இருபதுனா இரண்டாவது எண் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ ஒம்பது பங்கு எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஸோ அப்போ அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். ஸோ அப்போ குறுக்கு பெருக்கு பண்ணிங்கன்னா, குறுக்கு பெருக்கு பண்ணுங்கள், எட்டு எக்ஸ் ஈக்குவல் டு இருபது இன்ட்டு ஒன்பது. ஸோ நமக்கு எக்ஸ் தான் வேணும். ஸோ இருபது இன்ட்டு ஒன்பது பை எட்டு. ஸோ நாலாவது பல் அடிச்சோம்னா ரெண்டாங்க எட்டு ஐநாங்க இருபது. ஸோ இப்போ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐந்து பை ரெண்டு. நாற்பத்தி ஐந்து ரெண்டால் ஆகுதுன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து. அப்போ அந்த இரண்டாவது எண் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து. இரண்டு எண்களின் கூடுதல் நாற்பது மற்றும் அவற்றின் வித்தியாசம் நாலு எனில் அந்த இரண்டு எண்களின் விகிதம் என்ன? இரண்டு எண் இருக்கான், அந்த ரெண்டு எண்ணையும் கூட்டினா நாற்பது வருதா, அந்த ரெண்டு எண்ணையும் கழிச்சா நாலு வருதுன்னா அந்த இரண்டு எண் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இங்கே கூடுதல் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ கூடுதல் வந்து நாற்பதுன்னு கொடுத்துருக்காங்க. வித்தியாசம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? வித்தியாசம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? நாலுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த இரண்டு எண்கள் டைரெக்டாக கண்டுபிடிக்கலாம் பாரு ஷார்ட்கட்டில். ஸோ அப்போ அந்த இரண்டு எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இந்த கூடுதல் வித்தியாசம் ரெண்டையும் கூட்டிக்கங்க. நாற்பது ப்ளஸ் நாலு பை ரெண்டு, ரெண்டால் வகுத்துருங்க. அதே நாற்பதையும் நாலையும் கழித்து அந்த வித்தியாசத்தையும் கழித்து ரெண்டால் வகுத்துருங்க. இதான் அந்த ரெண்டு நம்பர். ஸோ நாற்பதையும் நாலையும் கூட்டினா நாற்பத்தி நாலு. ஸோ நாற்பத்தி நாலு பை ரெண்டு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வரும். இங்கே நாற்பதில் நாலு போச்சுன்னா முப்பத்தி ஆறு. ஸோ முப்பத்தி ஆறில் ரெண்டு வகுத்தோம்னா பதினெட்டு. அப்போ அந்த இரண்டு எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று இருபத்தி ரெண்டு, ஒன்று ஒன்று வந்து பதினெட்டு. இருபத்தி ரெண்டு மற்றும் பதினெட்டு. இப்போ பாருங்களேன், கூட்டி பாருங்களேன், இந்த இரண்டு எண்ணும் கூட்டி பாருங்கள், நாற்பது வருதா? இது கழிச்சு பாருங்கள், வித்தியாசம் வந்து இருபத்தி ரெண்டில் பதினெட்டு போச்சுன்னா வித்தியாசம் வந்து நாலு வருதுங்களா? ரைட். அடுத்தது இதுவும் அதே சேம் மாடல் தான். இரண்டு எண்களின் கூடுதல் இருபது மற்றும் அவற்றுடைய வித்தியாசம் வந்து ரெண்டரைன்னு கொடுத்துறாங்க, டூ ஒன் பை டூ அப்படின்னு கொடுத்துறாங்க. எனில் அந்த இரண்டு எண்களின் விகிதம் என்னன்னு கேட்குறாங்க. அதாவது கூடுதல் கூடுதல் இருபதுன்னு கொடுத்துட்டாங்க, வித்தியாசம் வந்து நாலுன்னு கொடுத்துட்டாங்க. இப்போது அந்த இரண்டு எண்கள் கண்டுபிடிக்க போகிறோம்.
சரி, ரெண்டுத்தையும் சரி, இங்கே வித்தியாசம் வந்து ரெண்டரை. இதை ரெண்டு புள்ளி ஐந்துன்னு கூட எழுதிக்கலாம், ரெண்டரை. ஸோ இது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா கலப்பு பின்னத்தில் இருக்குது. அது வந்து நம்ம த தகா பின்னமாக மாற்றணும் அப்படின்னா ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு. ஸோ அஞ்சு பை ரெண்டு, அஞ்சு ரெண்டால் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி அஞ்சு வரும். ஸோ ரெண்டு புள்ளி அஞ்சு போட்டுக்கலாம். ஸோ அந்த இரண்டு எண்கள் என்ன அப்படின்னா ரெண்டுத்தையும் கூட்டிங்க பார்க்கலாம். இருபது ப்ளஸ் ரெண்டு புள்ளி ஐந்து கூட்டி ரெண்டால் வகுத்துருங்க. இருபது மைனஸ் ரெண்டு புள்ளி ஐந்து கூட்டி ரெண்டால் வகுத்துருங்க. இதை கூட்டினீங்கன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து பை ரெண்டு வரும், பதினேழு புள்ளி ஐந்து பை ரெண்டு வரும். ஸோ இதை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேன்சல் பண்ணிக்கலாம். ரெண்டுக்கும் ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு, அப்படி ஒரு ரெண்டு ரெண்டு புள்ளி வச்சுக்கலாம். ஸோ அஞ்சு அஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு, மீதி ஒன்று, பத்து ஐ ரெண்டு பத்து. ஸோ பதினொன்று புள்ளி ரெண்டு அஞ்சு ஒரு நம்பர். அதே மாதிரி பதினேழு வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரெண்டு பதினாறு புள்ளி வச்சுக்கலாம், மீதி ஒன்று பதினஞ்சு, ஏழு ரெண்டு பதினாலு, மீதி ஒன்று பத்து ஐ ரெண்டு பத்து. ஸோ பதினொன்று புள்ளி ரெ பதினொன்று புள்ளி ரெண்டு அஞ்சுன்னு ஒரு நம்பர், எட்டு புள்ளி ஏழு அஞ்சு ஒரு நம்பர். சரி, ரெண்டுத்தையும் கூட்டி பாருங்களேன், இருபது வருது. இதனுடைய வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை வரும். அடுத்தது last one, five is to fifteen equal to two is to x எனில் எக்ஸின் மதிப்பு. இந்த மாடலில் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். ஸோ சென்டரில் இருக்கிற அந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கிக்கலாம். அடுத்து ஃபஸ்ட் ஒன் லாஸ்ட் ஒன் பெருக்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஒன் லாஸ்ட் ஒன் பெருக்கிங்கன்னா அஞ்சு இன்ட்டு எக்ஸ், எக்ஸ் நமக்கு லெஃப்ட் சைடில் வர மாதிரி எடுத்துக்கலாம், பதினஞ்சு இன்ட்டு ரெண்டு. ஸோ நமக்கு எக்ஸ் தான் வேணும். ஸோ பதினஞ்சு இன்ட்டு ரெண்டு பை ஐந்து, ஏன்னா இந்த ஐந்து வந்து இந்த பக்கம் வந்து வகுத்தில் ஆகிடும். ஸோ ஓர் அஞ்சு ஐந்து, மூணு அஞ்சு பாஞ்சு. ஸோ அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஆறு. ஸோ மூணு ரெண்டு மூணு ரெண்டு.